என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முன்னிலையில உலக முதலீட்டாளர் மாநாடு சென்னையில 2 நாட்களாக நடந்து முடிந்திருக்கிறது. சுமார் 100 கோடி ரூபாய் செலவில் இந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டை நடத்தி முடித்திருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். 100 கோடி ரூபாய் செலவு செய்து நடத்தப்பட்ட இந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் தமிழகத்திற்கு ஈர்க்கப்பட்ட ஒப்பந்தங்கள் எவ்வளவு அப்படின்னு பார்த்தா சுமார் 6,61,000 கோடி முதலீட்டை தமிழகத்தில் முதலீடு செய்வதற்காக தொழிலதிபர்கள் முன்வந்து புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை முதலமைச்சர் முன்னிலையில் கையெழுத்திடப்பட்டிருப்பதாக அந்த தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த தொழில் நிறுவனங்கள் எல்லாம் நடைமுறைக்கு வந்தால் 26 லட்சம் பேருக்கு தமிழகத்தில் வேலை வாய்ப்பு கிடைக்கும் என்று கூறப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒரு விஷயத்தை இதுல நம்ம முதல்ல பார்க்கணும். 26 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைப்பதாக இவர்கள் கூறுகிறார்கள். அதே போன்று 16 லட்சம் பேருக்கு நேரடியாகவே வேலை கிடைக்கும் என்றும், மீதமுள்ள 10 லட்சம் பேருக்கு மறைமுகமாக வேலை கிடைக்கும் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. 6,61,000 கோடி ரூபாய் வந்துட்டு தமிழகத்திற்கு முதலீடு வரப்போவதாகவும், அந்த முதலீட்டாளர்கள் வந்துட்டு தமிழக முதலமைச்சர் முன்னிலையில புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திடப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் கூறுகிறார்கள் இல்லையா? நேத்து ஒப்பந்தம் போட்டு போயிருக்காங்க, நாளைக்கு வந்துருமா அப்படின்னா வராது. இப்ப வந்துட்டு இவங்க ஒப்பந்தம் போட்டதின் அடிப்படையில தமிழக அரசு வந்துட்டு இந்த நிறுவனங்களை அமைப்பதற்கான இடங்கள் தரணும். அந்த நிறுவனங்கள் அமைப்பதற்கான இடங்கள் தரணும். அதே போன்று அந்த நிறுவனங்களுக்கான மின்சாரத்தை தடையின்றி வழங்குவதாக தமிழக அரசு அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையொப்பமிட்டிருப்பாங்க. அதற்கான அடித்தளத்தை இவங்க உருவாக்கி தரணும். இதையெல்லாம் செய்து முடிப்பதற்கு குறைந்தது 2 ஆண்டுகள் ஆகிவிடும். இந்த 2 ஆண்டுகள்ல திமுகவின் ஆட்சியும் முடிந்துவிடும். அதன் பிறகு என்ன நடக்கும் என்பது அதன் பிறகு பார்த்துக் கொள்ளலாம். இந்த 2 ஆண்டுகளில் இவர்களால் ஈர்க்கப்பட்டிருக்கின்ற இந்த முதலீடுகள் தமிழ்நாட்டில் முதலீடு செய்யப்பட்டால், இந்த 2 ஆண்டுகளில் அதற்கான அடித்தளங்களை எல்லாம் அமைத்து அந்தந்த நிறுவனங்கள் வந்து இங்கே அமர்ந்து விட்டால், 2 ஆண்டுகளில் இவர்களின் ஆட்சி முடிவுக்கு வந்து விட்டாலும் கூட அடுத்து யார் அதிகாரத்திற்கு வந்தாலும் வருகின்றவர்கள் இவர்களால் ஈர்க்கப்பட்ட இந்த தொழில் நிறுவனங்களை அப்படியே நடைமுறைப்படுத்த வேண்டும், தொடர்ந்து அதை செயல்படுத்த வேண்டும். அவர்களுக்கு எந்த ஒரு இடையூறும் தரக்கூடாது. தமிழ்நாட்டில் வந்துட்டு ஒரு கேவலமான கலாச்சாரம் என்ன அப்படின்னா, திமுக ஆட்சியில கொண்டு வர்றதை அதிமுக வந்தா தூக்கிடும், அதிமுக ஆட்சியில கொண்டு வர்றதை திமுக வந்தா தூக்கிடுவாங்க, இல்லைன்னா நிறுத்திடுவாங்க. இது மாதிரியான செயல்கள் எல்லாம் தொடர்ந்து இவங்க செய்யறது வழக்கம். ஏன்னா சில பல அதை பத்தியெல்லாம் நம்ம பேசணும்னா இந்த காணொலி போதாது.
இதுவெல்லாம் நடக்கக்கூடாது அப்படின்னு நான் சொல்ல வரேன். ஏன்னா 26 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பை உருவாக்குவது என்பது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. 100 கோடி செலவு செய்துதான் இவ்வளவு பெரிய முதலீடு தமிழகத்திற்கு வருவதற்கான ஒரு அடித்தளத்தை முதலமைச்சர் உருவாக்கி இருக்கிறார். இதை வரவேற்கலாம், இது வரவேற்க வேண்டிய விஷயம். ஆனால் இதை நடைமுறைக்கு கொண்டு வரணும். ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா 631 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள், 6,61,000 கோடி முதலீடு, இதுவெல்லாம் வந்துட்டு பேசுறதுக்கு நல்லா இருக்கும், கேட்கறதுக்கும் இனிமையா இருக்கும். ஆனா இது செயல்முறைக்கு நாளைக்கு வந்துருமா அப்படின்னா கண்டிப்பா வாய்ப்பில்லை. இது வருவதற்கு குறைந்தது 2 அல்லது 3 ஆண்டுகள் கூட ஆகலாம். ஒரு உதாரணத்திற்கு 2 ஆண்டுகள் வைத்துக் கொள்ளுவோம். 2 ஆண்டுகள் என்றாலும் கூட இந்த 2 ஆண்டுகள்ல அந்த முதலீட்டாளர்கள் கேட்கின்ற இடம் கொடுக்கணும். இடம் கொடுப்பது மட்டுமல்லாது அவர்களுக்கு தடையின்றி மின்சாரம் வழங்கணும். இதையெல்லாம் வந்துட்டு தமிழக அரசு முதல்ல அவங்களுக்கு உறுதிப்படுத்தணும். உறுதிப்படுத்தின பிறகு அவர்களுக்கு வந்துட்டு முதலீட்டை இங்கு செய்வதற்கு ஒரு அடித்தளத்தை அமைத்து கொடுக்கணும். இதையெல்லாம் வந்துட்டு தமிழக அரசு அவர்களுக்கு செய்து கொடுத்த பிறகுதான் அவர்கள் வந்துட்டு 6,61,000 கோடி முதலீடு அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம்ல, இந்த 6,61,000 கோடியும் தமிழ்நாட்டுக்கு முதலீடா வருதா? அவர்கள் சொன்ன மாதிரி 26 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குதா? 26 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்னா இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையொப்பமிட்டிருக்கின்றதின் அடிப்படையிலேயே அத்தனை முதலீடுகளும் தமிழ்நாட்டுக்கு வரணும். அத்தனை முதலீடும் வந்து அத்தனையும் செயல்முறைக்கு வரணும், அத்தனையும் நடைமுறைக்கு வரணும். அப்படி வந்ததுன்னா இந்த 26 லட்சம் பேருக்கு வேலை அப்படிங்கிறது குறைந்தது ஒரு 20 லட்சம் பேருக்காவது வேலை வாய்ப்பு கிடைச்சிடும். ஆனால் இதையெல்லாம் வந்துட்டு இன்னைக்கு முதலீட்டாளர்கள் மாநாடு நடத்தினதோட முடிச்சிட்டு அடுத்த நாள் வந்துட்டு அதை பற்றிய நினைவு கூட இல்லாம அதை பற்றி மீண்டும் சிந்திக்காம கிடைத்ததை வைத்து அரசாங்கத்தை நடத்திட்டு போயிடலாம் அப்படின்னு தமிழக முதலமைச்சர் நினைச்சாருன்னா எந்த முதலீடும் வந்துட்டு இங்க வரதுக்கு வாய்ப்பு இல்லை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 6,61,000 கோடி ரூபாய் முதலீடை வந்துட்டு உலக முதலீட்டாளர்கள் வந்துட்டு தமிழ்நாட்டில் பண்றாங்கன்னா எல்லாத்தையும் வந்துட்டு சென்னையில பண்ணிட முடியாது. ஏற்கனவே சென்னையில வந்துட்டு எல்லா தொழில் நிறுவனங்களும் சென்னையில தான் இருக்குது. அதனால வந்துட்டு தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டத்தில் இருப்பவர்களும் சென்னையை நோக்கி படையெடுக்கிறாங்க. அதனால போக்குவரத்து நெரிசலை தாங்க முடியாதான் சென்னை வந்து பிதுங்கிட்டு இருக்குது. இந்த விஷயம் எல்லாம் ஏற்கனவே பெரும்பாலான மக்களுக்கு தெரிந்ததுதான். இப்பொழுது 6,61,000 கோடி ரூபாய் வந்துட்டு முதலீடு தமிழ்நாட்டுக்கு வருது. இதை வந்துட்டு மாவட்ட வாரியாக எந்த மாவட்டத்தில் வேலை வாய்ப்பில் மிக மிக பின்தங்கிய நிலையில் மக்கள் இருக்கிறார்கள் என்பதை பார்த்து அதற்கு தக்க அந்த முதலீட்டாளர்களுக்கு அந்தந்த மாவட்டத்தில் தொழில் நிறுவனங்களை தொடங்குவதற்கான அனுமதியை கொடுக்கணும். நாம் ஏன் இதை சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குது அப்படின்னா, இதெல்லாம் வந்துட்டு முதலமைச்சருக்கு தெரியாதா, இதெல்லாம் வந்து நிதியமைச்சருக்கு தெரியாதா, நீ சொன்னாதான் தெரிய போதா அப்படின்னு கூட சிலர் கேட்கலாம். பட் நம்ம என்ன சொல்றோம்னா, முதலமைச்சருக்கு தெரியும், நிதியமைச்சருக்கு தெரியும், ஆனா அவங்க செய்ய மாட்டாங்க. அதற்கு பல காரணங்கள் இருக்கிறது, அது சாமானிய மக்களுக்கே தெரியும். ஆனா அந்த மக்கள் கூட இதை பத்தி சிந்திக்க மாட்டாங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் எதுவோ ஒரு தொழில் நிறுவனம் வந்தது, எங்கேயோ ஒரு இடத்துல கட்டிக்கிறான், 4 பேர் வந்து வேலை செய்யறான், அதை விட்டுட்டு அங்க போடலை இங்க போடலை அங்க போடலைன்னு எல்லாம் எந்த நேரம் பார்த்தாலும் இவங்க இதை பத்தி தான் பேசிட்டு போவாங்கன்னு நினைக்கக்கூடாது. புரியுதுங்களா? வேலை வாய்ப்புலையும் பொருளாதாரத்திலையும் மிக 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 பின்தங்கி இருக்கின்ற மாவட்டங்கள் வந்து பல மாவட்டங்கள் தமிழ்நாட்டில். அந்த மாவட்டங்களில் தான் வந்து நிறைய தொழில் நிறுவனங்களே இல்லை. அதனால வந்துட்டு மக்கள் அன்றாட கூலி வேலையில தான் தங்களுடைய வாழ்வாதாரத்தை அவர்கள் நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகையால இதையெல்லாம் கருத்தில் கொண்டு தமிழக அரசு, தமிழக முதலமைச்சர் வந்துட்டு விழுப்புரம், திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி போன்ற இந்த மாவட்டங்கள்ல வந்துட்டு பெரும்பாலான தொழில் நிறுவனங்கள் தொடங்குவதற்கு அனுமதி கொடுக்கணும். ஏன்னா இந்த மாவட்டங்கள் மிக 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 பின்தங்கிய மாவட்டங்கள். வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், திருப்பத்தூர் இந்த மாவட்டங்கள் எல்லாம் வந்துட்டு அங்க உள்ள போனீங்கன்னா மாவட்டத்துக்குள்ள பெரிதா எந்த தொழில் நிறுவனமும் இருக்காது. எங்கேயோ ஒரு சின்ன நிறுவனம் இருக்கும், அதுல ஒரு 100 பேர் 200 பேர் வேலை செய்வாங்க. அதுதான் பெரிய நிறுவனமே அந்த இடத்துக்கு. அதனால இந்த மாதிரி பின்தங்கி இருக்கின்ற இந்த மாவட்டங்கள்ல தொழில் நிறுவனங்களை துவங்கி இந்த மாவட்டங்களில் எல்லாம் இருக்கின்ற அந்த மக்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தால் அதை கொண்டு அவர்கள் அடுத்த நிலைக்கு செல்வதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும். இதையெல்லாம் முதல்ல தமிழக அரசு செய்யணும். தொழில் சென்னையை தாண்டின உடனே மதுரை, கோயம்புத்தூர், திருச்சி, சேலம் அப்படின்னு கொண்டு போய் போட்டக்கூடாது. ஏனென்றால் மக்கள் குறிப்பாக எந்தெந்த மாவட்டங்களில் பொருளாதாரத்தில் பின்னிலையில் இருக்கிறார்கள், பொருளாதாரம் அங்கெல்லாம் பின்னடைந்திருப்பதற்கான காரணம் என்ன என்பதையெல்லாம் ஆராய்ந்து தமிழக ஆட்சியாளர்கள் வந்து நான் மேற்கோள் காட்டிய இந்த மாவட்டங்கள் எல்லாம் வந்து தொழில் நிறுவனங்களை ஆரம்பிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. தமிழக அரசு என்ன செய்ய போகிறது என்பதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏனென்றால் இவர்கள் வந்துட்டு ஏற்கனவே இவருடைய ஆட்சி காலம் 2.5 வருஷம் முடிஞ்சு போச்சு. இன்னும் 2.5 வருஷம் தான் இவருடைய ஆட்சி காலம் இருக்குது. அந்த 2.5 வருஷத்துக்குள்ள இந்த நிறுவனங்கள் வந்துட்டு 70% வேலைகள் முடியலாம். மீதமுள்ள 30% வேலையை வந்துட்டு அடுத்த முறை யார் ஆட்சிக்கு வருகிறார்களோ அவர்கள் தான் இதை நடைமுறைப்படுத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஆனால் ஒருவேளை மீண்டும் திமுகவே அதிகாரத்திற்கு வருமேயானால் இந்த வேலையை இவர்கள் அப்படியே தொடர்ந்து கொஞ்சம் சீக்கிரமாக முடிப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ஆனா இவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்புகள் என்பதுதான் பார்க்கலாம். அதற்குள்ள அவர்கள் என்ன செய்ய போகிறார்கள், மக்களின் அன்பை மீண்டும் பெறப்போகிறார்களா, அல்லது முன்பு கொடுத்ததை விட கொஞ்சம் அதிகமாக ஓட்டுக்கு பணம் கொடுத்து ஓட்டை வாங்குற வேலையை செய்ய, இல்ல உண்மையிலேயே மக்கள் தானாக முன்வந்து அவர்களுக்கு வாக்களித்து மீண்டும் அவர்களை வெற்றியடை செய்ய போகிறார்களா என்பதையெல்லாம் நாம் பொறுத்திருந்துதான். எது எப்படி இருந்தாலும் இந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் ஈர்க்கப்பட்டிருக்கின்ற 6,61,000 கோடி என்பது ஒரு சின்ன தொகை என்று சொல்ல முடியாது. இவ்வளவு பெரிய தொகையை தமிழகத்தில் அந்த தொழில் அதிபர்கள் இவர்கள் முதலீடு செய்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் மக்களும் ஒத்துழைக்க வேண்டும், அரசாங்கமும் அவர்களுக்கு ஒத்துழைக்க வேண்டும். கண்டிப்பாக இருதரப்பும் அவர்களுக்கு ஒத்துழைத்து அவர்களுக்கான அடித்தளத்தை அவர்கள் அமைத்துக் கொடுத்தால் கண்டிப்பாக 100 கோடி ரூபாய் செலவில் நடத்தப்பட்ட இந்த முதலீட்டாளர்கள் மாநாடு 6,61,000 கோடி ரூபாயை தமிழகத்தில் முதலீடு செய்வதற்காக முன்வந்திருக்கின்ற இந்த தொழிலதிபர்கள் கண்டிப்பாக தமிழ்நாட்டில் தொழில் செய்வதற்கு மக்களும் ஆட்சியாளர்களும் ஒத்துழைத்தால் அதற்கு அரசு என்ன செய்ய போகிறது என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டியிருக்கிறது. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.